உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்ல வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்டென்ஷன் பற்றி நம்ம பார்க்க வரோம். அதாவது chrome extension. பொதுவாக உங்களுக்கு டைப்பிங் வருதுன்னா மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் நீங்கள் டைப் பண்ணுவீங்க? மேக்ஸிமம் 1 hour இல்லை 2 hour, அதுக்கு மேலே நம்மளால் கண்டினியூஸாக டைப் பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம செய்கிற வேலையை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம சொல்ல சொல்ல யாராவது டைப் பண்ணி கொடுத்தா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. ஸோ அது சம்மந்தமான வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள உடனடியாக போயிடலாம்.
Kiss for you.
இன்னும் tamil techmagazine நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் போய் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய லேட்டஸ்ட் அப்டேஷன் எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் tamiltechnature.blogspot.in என்ற வெப்சைட் வழியாகவும் நம்முடைய வீடியோஸை வந்து நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
வாய்ஸ் நோட் 2 என்ற ஒரு எக்ஸ்டென்ஷன், அது கூகுள் குரோமோட நம்ம வந்து ஆட் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து அதில் ஒர்க் பண்ண முடியும். ஸோ அது எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். முதல்ல வந்து குரோமுக்கு போங்க. கூகுள் குரோம் போயிட்டு நான் சொன்ன மாதிரி டைப் பண்ணுங்கள். chrome.google.com .google.com/extension type பண்ணுங்க. எக்ஸ்டென்ஷன் வந்து கீழே வந்துருச்சு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதில் சர்ச் த ஸ்டோர்ன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் போயிட்டு வாய்ஸ் நோட் 2 அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. கொடுத்து சர்ச் பண்ணிக்கலாம். வாய்ஸ் நோட் 2 நம்ம சர்ச் பண்ணோம்னா அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து குரோம் கூட ஆட் பண்ணிட்டேன். இங்கே கீழே இருக்கு இல்லைங்களா, ப்ளஸ் ஆட் டு குரோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் இங்கே ஒரு ஆப்ஷன் கேட்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டா போதும், இங்கே ஆடுன்னு சொல்லிட்டு காட்டிட்டோம். ஸோ அந்த ஆடு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது குரோமோட ஆட் ஆகிடும். ஸோ ஆட் ஆகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, voice note to speech to text அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லோகோ வந்து அசம்பிள் ஆகிடும். ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து இதை கிளிக் பண்ணலாம். நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து அது டைரெக்டாக போய்ட்டு அதில் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டெக்ஸ்ட் இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த டெக்ஸ்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாங்குவேஜ் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த லாங்குவேஜ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் தான் நம்ம டைப் பண்ணுவோம். ஸோ அந்த இங்கிலீஷ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மைக் இருக்கு இல்லைங்களா, இந்த மைக் வந்து நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் பர்மிஷன் கேட்கும். அந்த பர்மிஷன் நீங்கள் வந்து அலோவ் பண்ணிவிடுங்க. அலோவ் பண்ணிட்ட பிறகு இப்போ இந்த மைக் வந்து நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்ம என்ன பேசுகிறோமோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே டைப் ஆகிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நான் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் பேச போகிறேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு என்னோட ஒரு நோட் இருக்குது. நோட்டில் வந்து ஒரு டெக்ஸ்ட் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நான் படிக்க போகிறேன். அது எப்படி வந்து டைப் ஆகுதுன்னு பார்க்கலாம். We are one of the leading manufacturers of school notebooks in Tamil Nadu. Our other range of products, school notebooks, comma, account books, comma, spiral pad, comma, writing pad, comma, estimate book, comma, cash memo book, comma, duplicate book, comma, receipt book, comma, rent receipt book, comma, cash voucher book, comma, gift covers. So அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே போயிட்டு இங்கே ரெட் கலர் சிம்பிளுக்கு நான் தப்பாக கொடுத்த இடத்துல போய்ட்டு நீங்கள் எடிட்டும் பண்ணிக்கலாம். தப்பாக இருந்துச்சுன்னா எடிட்டும் பண்ணிக்கலாம். இங்கே கலர் இருக்குது, ஸ்பெல் செக்கும் நம்ம பண்ணிக்கலாம், கலர். ஸோ இது மாதிரி நம்ம டைரெக்டாக உள்ளே போய்ட்டு நம்ம எடிட்டும் பண்ணிக்கலாம். ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா நம்ம படித்து பார்த்துட்டு கூட நம்ம ஏதாவது வேணும்னா எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் குறைஞ்ச டைமில் ஒரு 5 minutes பார்த்தீங்கன்னா 500 லைன்ஸ் கூட நீங்கள் வந்து டைப் பண்ணலாம். நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதாவது நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கர்சர் மூலமாக டேரெக்டாக அந்த இடத்துல போய் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்பெல்லிங் கரெக்ஷன் எதாவது வந்தாலும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் நான் முக்கியமாக கொடுக்கறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க, பெரிய பெரிய ரைட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வேலை பளுவை குறைக்க வகையில் வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் அவங்களுக்கு கண்டிப்பாக உதவும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்டென்ஷனுக்குள்ளே வந்து நம்மளுக்கு தேவையானதை ஆட் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம், ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் பார்த்தீங்கன்னா இதில் நிறையவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் புதிய வீடியோக்களும் சந்திப்போம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இது மாதிரி டெக்னாலஜி சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் உங்களுக்காக உபயோகமான வீடியோஸ் நான் உங்களுக்காக கொண்டு வந்துகிட்டே இருப்பேன். மீண்டும் புதிய வீடியோக்களும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.